தானவன் seeman அவர்கள் சொன்னதுல என்ன தவறு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அன்னைக்கு ஜனசங்கத்தோட கூட்டணி வைத்தவர்கள் தானே நீங்கள். அன் ஆரியத்தை உள்ளது உள்ள விட மாட்டோம்னு சொல்லி உருவாக்கப்பட்ட கட்சி தானே திராவிடம்.
திராவிடம்.
திராவிடம் ஆனா இன்னைக்கு என்ன திராவிடம் பண்ணிட்டு இருக்கு? அவருடைய கொள்கைகளை பேசி நீங்க வாக்கு வாங்கிறீங்களா? ஏன் காசு கொடுத்து வாக்கு வாங்குறீங்க? வாக்கை வாங்கக்கூடாது, வாக்கை பெறணும். அப்போ தானவன் seeman அவர்கள் ஒரு கேள்வி முன்னுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு எங்களை இந்த வந்து சங்கி ஆர் எஸ் எஸ் முத்திரை குத்துற நீங்கள், எங்களை வந்து அவர்களோட நேர்கோட்டில் வைக்கிற நீங்கள் கட்டாயம் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். நாம் தமிழர் கட்சி ஐயா பெரியார் அவர்களை விமர்சிப்பதற்கான காரணம், விமர்சிப்பதுன்னு கூட சொல்ல முடியாது, அவர் சொன்னதை இன்னைக்கு எடுத்து சொல்ல வேண்டிய காரணம், தமிழுக்கு அவர் பெருசா எதுவும் செய்யல, அதை தாண்டி தமிழை பத்தி ரொம்ப கொச்சையாக அவ ஒரு என்ன சொல்றது ரொம்ப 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 ஒரு ராங் ப்ராபகண்டாவை வந்து தொடர்ச்சியாக செய்திருக்கிறார். அது தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழ் சனியன், தமிழ் தாய்க்கு என்ன பேர், ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா, தமிழ் தாயின் பாலை கறந்து கொண்டு வா, அந்த தமிழ் தாயின் பாலில் ரசாயனம் கலந்திருக்கான்னு நான் பரிசோதனை பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொன்ன எல்லா கொச்சைப்படுத்தப்பட்டதும் தமிழுக்கு வந்து ஐயா பண்ணிருக்கு. அப்ப நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில இருந்து யாராவது ஒரு லேமன் போனா கூட, கடைநிலை உறுப்பினர் போனா கூட அவங்க வந்து பாருங்க போயிட்டாங்க அதிருப்தி அப்படின்னு. கட்சினா ஆயிரம் முரண்கள் இருக்கும். திமுகவிலையோ அதிமுகவிலையோ ஆஹ் தேமுதிகவிலையோ இல்லை வேற எந்த தேசிய கட்சியிலோ மாநில கட்சிகள்லயோ முரண்கள் இல்லாத ஒரு கட்சி இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா?
அரசியல் கருது நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் திருமதி பாத்திமா பர்கானா அவர்கள். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராட்ஸ், உங்கள் கட்சி வந்து மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கு. நாம் தமிழர் தாண்டி வந்து மக்களிடையே வந்து பெரிய வரவேற்பு பெற்றுள்ளது. அதை தொடர்ந்து சமீபத்தில் ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்குது. உங்களை வந்து ஒரு ஊடக வெளிச்சத்திலே வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து அந்த பெரியார் அந்த ஒரு விஷயத்தை வந்து seeman அவர்கள் கையெழுத்தது மிகப்பெரிய விஷயமா வந்திருக்கு. பிரபாகரன் அவர்களின் சிந்தனையை பற்றி பேசி நான் வந்து வாக்கு த சேகரிக்க தயாராக இருக்கேன், பெரியாரோட கொள்கைகளை கூறி உங்களால் வந்து வாக்கு சேகரிக்க தயாராக இருக்க முடியுமான்னு சொல்லிட்டு seeman அவர்கள் ஒரு சவால் விட்டுருக்காரு. இந்த சவாலை திமுக ஏற்றுப்பாங்களா மேடம்?
திமுக காரங்க சொல்லணும், அதுக்கு திமுகவின் பிரதிநிதிகள் சொன்னாதான் சரியா இருக்கும். ஏன் அப்படின்னா, நீங்க கடந்த அறுபது ஆண்டு கால இந்த திராவிட மண்ணுல திராவிட ஆட்சியில ஆஹ் அப்படிதான் சொல்லிக்கிறாங்க அவங்க. அப்படி பார்க்கும்போது நேர்மையா நியாயமா தேர்தலை அணு அணுகி இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்போ நாம அவங்கள நோக்கி என்ன சொல்றோம் அப்படின்னா, உண்மையும் நேர்மையும் பேசி ஆஹ் இங்க களத்துல நாம் தமிழர் கட்சி உருவாகி இருக்கு. கடந்த பதிமூன்று ஆண்டு காலமாக ஒரு ரூபா காசு கூட கொடுக்காம மக்களுக்காக நின்று மக்களை மக்களை விழிப்புணர்வு செய்து மக்களை அரசியல்படுத்தி அணுதிரட்டி இன்னைக்கு வந்து ஆஹ் தமிழ் தேசியம்னா என்னங்கிற பார்வையை முன் வச்சிட்டு இருக்கோம்.
அப்ப நாங்க இதை கேட்க முடியும், எங்களால மட்டும்தான் கேட்க முடியுங்கிறனால வெளிப்படையா நாங்க வந்து ஒரு சவாலை முன்வைக்கிறோம், ஒரு சேலஞ்சை முன்வைக்கிறோம். நேர்மையும் உறுதியும் உண்மையாகவே திமுகவிற்கு இருக்கு அப்படின்னா அவர்கள் ஒரு ரூபாய் மக்களுக்கு லஞ்ச பணம் மாதிரி இந்த மாதிரி தேர்தல் காசை கொடுக்காம நேர்மையா தேர்தலை அணுகிருங்க. அதற்கப்புறம் இங்க யார் நாம யார் வெற்றி பெறாங்கிறத பாத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்றோம். ஏன் அப்படின்னா பெரியாரை வந்து இன்னைக்கு சாடும் போதோ இல்ல பெரியாரை வந்து பேசும் போதோ, பெரியாரை சாடுறது இல்ல, நான் தவறாதான் பயன்படுத்துறேன் அந்த வார்த்தையை நினைக்கிறேன். பெரியார் சொன்னதை இங்க முன்னுக்கு பதிவு செய்யும் போது வானத்துக்கும் பூமிக்கும் ஐயோ அம்மானு குதிக்கிறவங்க ஐயா பெரியாரோட மொழியில சொல்லணும் அப்படின்னா அவருடைய கொள்கைகளை பேசி நீங்க வாக்கு வாங்கிறீங்களே, ஏன் காசு கொடுத்து வாக்கு வாங்குறீங்க? வாக்கை வாங்கக்கூடாது, வாக்கை பெறணும் அப்படிங்கிறதான் நம்ம இங்க சொல்ல வேண்டிய விஷயமா இருக்கு. ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் நெருப்பு துண்டுகளை கையில் வைத்திருப்பது போல ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு நபிகள் நாயகம் சொன்னது போல அந்த ஒரு காலமாக இந்த ஒரு காலமை பார்த்தோம். நேர்மையானவர்களே நம்ம சமூகத்துல இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. லஞ்சம் ஊழல் பெறுபவன் வந்து லஞ்சம் ஊழல் பெறுபவர்கள் வந்து நாசமாகட்டும் அப்படின்னு சொல்லி ஆஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மாதிரி இன்னைக்கு லஞ்சமும் ஊழலும் பெறாம நேர்மையா ஆட்சி நடக்குதா அப்படிங்கிறத பகிரங்கமா திமுகவின் ஆட்சியாளர்கள் சொல்லணும். அவங்க சொல்ல மாட்டாங்க. வெளிப்படையா நமக்கு செய்திகள் கொட்டி கிடக்குது, எல்லா துறைகளிலும் ஊழல் வந்து பெறுறாங்க அப்படிங்கிறத. இன்னும் சொல்ல போனால் அண்மை காலங்களை நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த ஒரு சிறிய ஒரு ஒரு பிளான் தான் பெரம்பூர்ல வந்து அவங்க வந்து ஒரு மார்க்கெட் அமைக்கணும் அப்படிங்கிறது. அதுல அவங்க வந்து அந்த டெண்டர் கொடுற காசோ இல்ல அதை ஒப்பந்தத்துக்கு எடுத்துட்டு அவங்க வந்து ஆஹ் அதை வந்து நமக்கு நமக்கு காமிக்கிறதோ வந்து மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசத்துல இருக்கு. அதுல எப்படியெல்லாம் ஊழல் பெறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு வந்து தெரியுது. அப்ப ஒரு ரூபாய்க்கு விற்க வேண்டியதை நீங்க பத்து ரூபாய்க்கு வித்தீங்க அப்படின்னா ஒண்ணும் இல்லை. இன்னும் சிம்பிளா நான் சொல்றேனே, இன்னைக்கு வந்து ஆஹ் நிலக்கரி ஊழல்ல என்ன நடந்தது நமக்கு தெரியும். எல்லா மாநிலங்களும் ஒரு தொகைக்கு மின்சாரத்தை வாங்கும் போது நாம மட்டும் வேற ஒரு தொகைக்கு மின்சாரத்தை நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஆஹ் எவ்வளவு ஊழல் அப்படிங்கிறத கடந்த முறை இந்த அதானியினுடைய ஊழல் வழக்குல நம்மளுக்கு தெரிஞ்சது. இன்னைக்கெல்லாம் நமக்கு கட்டுக்கடங்காத ஒரு மின்கட்டண சுமை நமக்கு இருக்கு அப்படின்னா அது இவர்களுடைய ஊழல் காரணம் அப்படிங்கிறத நம்ம வந்து அறப்போர் இயக்கம் எல்லாம் கூட வெளிப்படையா நல்லா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதெல்லாம் பொங்கலுக்கு இல்லை, அதுதான் பொங்கலுக்கு ஏன் பைசா தரலன்னு நிதி நெருக்கடின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வேற சொல்றாங்க.
இல்ல, இந்த பொங்கலுக்கு பரிசு தர்றதை நீங்க கடந்த ஆட்சியில என்ன செஞ்சீங்க? கடந்த நீங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது ரெண்டாயிரம் ரூபாய் எல்லாம் கொடுக்க கூடாது, ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லி நீங்க போராடி நீங்க மக்களுக்கு நூத்தி மூணு ரூபா, அந்த மூணு ரூபா எதுக்குங்க?
ஐயாயிரம் ரூபாய் தரணும்னு சொன்னாங்க.
அம்மா உணவகத்துல சாப்பிடுறதுக்கா?
அதுதான் seeman அவர்கள் சொன்ன மூன்று ரூபா ஆகிறதுக்குள்ள ஆட்சியை மாத்திருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆமா, மொத்தமாவே மூணு ரூபான்னு ஆகுறதுக்குள்ள ஆட்சியை மாத்திரணும் மக்கள். அந்த மாதிரி எதுக்கு நீங்க நூத்தி மூணு ரூபா கொடுக்குறீங்க? யாருக்கு வேணும் அந்த நூத்தி மூணு ரூபா காசு? ஒவ்வொரு மா ஒவ்வொரு ஆண்டும் பொங்கலுக்குன்னு ஒரு பரிசு தொகை கொடுப்பாங்க. கடந்த ஆட்சியில அவங்க இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னு சொல்லி எதிர்கட்சியா இருக்கும் போது திமுக ஐயா மாண்புமிகு இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணாங்க நமக்கு தெரியும்ல. இன்னைக்கு மக்கள் அதே மாதிரிதான் கேட்டுட்டு இருக்காங்க பெண்கள். அப்படி இன்னைக்கு ஆஹ் ஊழல் லஞ்சத்தை வந்து ஊழல் லஞ்சம் பெறுபவர்களின் உருவமாக முழு அத்தியாயமாக இன்னைக்கு வந்து திமுகவினர் வந்து செயல்பட்டு இருக்கிறத நம்மளால தெரிய முடியும். அதிமுக எவ்வளவு கேடு கெட்ட ஆட்சி நமக்கு தந்ததோ அதனுடைய நீட்சியாக இன்னைக்கு திமுக செய்து கொண்டிருக்கிறது. இது மக்கள் நன்றாக உணர்வார்கள். அதற்கான சரியான பதிலையும் தீர்ப்பையும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தரணும். இதற்கு நீங்க வந்து எங்களை எப்படி வேணாலும் விமர்சிக்கலாம். நாங்கள் நேர்மையாளர்கள், உண்மையை பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இதை தொடர்ந்து வந்து பெரியாருக்கு எதிரான ஒரு சில விஷயங்களை வந்து seeman அவர்கள் பேசும்போது அவர் மேல முதல முதலடியாக வச்ச குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் வந்து ஒரு சங்கி, பாஜக அவர் வந்து இயக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அதற்கு வந்து பதிலளிக்கும் விதமா இன்னைக்கு seeman அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆஹ் பெரியார் வந்து ராஜாஜிக்கு ஆதரவு தெரிவிச்சதா இருக்கட்டும், அண்ணா அவர்கள் வந்து சுதந்திரா கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சது, கருணாநிதி அவர்கள் பாஜக கூட கூட்டணி வைத்தது, இப்பெல்லாம் வந்து உங்களுக்கு சங்கியா தெரியல, நான் பேசினா மட்டும் சங்கியா தெரியுமா சொல்லிட்டு ஒரு முற்றுப்புள்ளியை வந்து திமுக மீது வந்து வச்சிருக்காரு. இதுக்கு வந்து திமுக பதிலளிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நீங்க தமிழன் seeman அவர்கள் சொன்னதுல என்ன தவறு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அன்னைக்கு ஜனசங்கத்தோட கூட்டணி வைத்தவர்கள் தானே நீங்கள். அன் ஆரியத்தை உள்ளது உள்ள விடமாட்டோம்னு சொல்லி உருவாக்கப்பட்ட கட்சி தானே திராவிடம்.
திராவிடம்.
திராவிடம் ஆனா இன்னைக்கு என்ன திராவிடம் பண்ணிட்டு இருக்கு? அன்றையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் வரலாறு நெடுக அவர்கள் ஆரியருக்கு ஆரியர்களுக்கு ஆரியனுடைய வருகைக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு சப்போர்ட் சிஸ்டமா, ஒரு பேக்கப் ஆப்ரேஷனா வந்து இவங்க இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு பல எடுத்துக்காட்டுகள் இருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பதுல இவங்க யார் கூட கூட்டணி வச்சாங்க? இதே பாஜக ஆர் எஸ் எஸ் கூட தானே கூட்டணி வச்சாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ராபின் சர்மா அப்படிங்கிற அவரோட ஒப்பந்தம் போடுறீங்க. நேத்து பி கே கிஷோருக்கு தான் கூட தான் நீங்க ஸ்ட்ராட்டஜி எடுத்தீங்க. இவங்க எல்லாம் ஆரியர்கள் இல்லையா உங்களுடைய திராவிடர்களுடைய பார்வையில இருந்து அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு முன்னுக்கு வருது. அப்போ தனவன் seeman அவர்கள் ஒரு கேள்வியை முன்னுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு எங்களை வந்து சங்கி ஆர் எஸ் எஸ் முத்திரை குத்துற நீங்கள், எங்களை வந்து அவர்களோட நேர்கோட்டில் வைக்கிற நீங்கள் கட்டாயம் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த மண்ணுல எங்களுடைய முன்னோர்களும் சரி இந்த ஆரிய வருகைக்காக எதிர்த்து நின்ன பல தலைவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று இன்றைய காலகட்டத்தை சம காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆர் எஸ் எஸ் கொள்கையை ஏற்றுக்கொண்டு நடத்தக்கூடிய இந்த பாஜகவின் ஆட்சியில கொண்டு வரக்கூடிய அத்துணை மக்கள் விரோத திட்டங்களுக்கும் நாம் தமிழர் கட்சி எதிர்த்து நின்று இருக்கு.
அது நீங்க எட்டு வழிச்சாலையா இருக்கட்டும், அதானி காட்டுப்பள்ளி துறைமுகமா இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலையமாக இருக்கட்டும், எல்லா திட்டங்களுக்கும், எல்லா நாசகர திட்டங்களும், G S T, one nation one ration, எல்லாவற்றிற்கும் நாம் தமிழர் கட்சி எதிர்த்து நிற்கு. ஆனால் உங்களால ஏதாவது குறிப்பிட முடியுமா? நாங்க இதுக்காக நின்றுருக்கோம், இதுக்காக எகேன்ஸ்டா நின்றுருக்கோம்னு உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு வந்து பாஜக, அதாவது அவங்களுடைய ஆட்சி வீழ போற சமயத்துல அவர்களை தாங்கி பிடித்தவர்கள் திமுகவினர் அப்படிங்கிறத மக்கள் மறக்க போவது இல்லை. அதே போன்று எங்க அங்க குஜராத்தினுடைய படுகொலை நடக்கும்போது ஆதரவாக இருந்தது இன்றைக்கு இருக்க ஐயா எஸ் எஸ் பழனிமாணிக்கம் போன்றவர்களோட பல எண்ணற்ற திமுகவினர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போன்று இன்னைக்கும் பாஜகவுக்கு வந்து கருப்பு கொடை கூட பிடிக்கிறதுக்கு பயந்து அஞ்சு வெள்ளை கொடி வெள்ளை கொடி பிடிப்பவர்கள் தான் இவர்கள்.
வெள்ளை கொடை கொடை
இன்னைக்கு ஒரு ஒரு மாணவி கூட ஒரு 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 நிகழ்ச்சியில வந்து ஒரு கருப்பு துண்டு கூட போடக்கூடாது அப்படின்னா இவர்களுடைய ஆட்சியை வந்து எங்க வந்து மக் ஜனநாயக நாட்டுல எல்லாருக்கும் விமர்சிப்பதற்கு வந்து அனுமதி இருக்குல்ல, ஆனால் அஞ்சு நடுங்குது அப்படின்னா இன்னுமே அவங்க வந்து ஒரே மேடையில பாஜகவினுடைய தலைவர்கள் எல்லாம் மேடையில இருக்கும் போது அன்னைக்கு இருந்த பாஜகனுடைய மாநில தலைவர் வந்து சொல்றாரு, எங் ஐயா ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியில பாஜக கொண்டு வரக்கூடிய திட்டங்களை சீரும் சிறப்புமாக செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கிறத பாராட்டிட்டு போயிருக்காங்க. அப்படி எல்லா திட்டங்களையும் அதாவது மக்கள் கிட்ட எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துட்டு பின்னாடி ரெட் கார்பெட் சிவப்பு கம்பளம் விரித்து அவர்களுக்கான வருகையை தருவது திமுக தான் அப்படிங்கிறத பகிரங்கமாக வெளிப்படையாக நாம் தமிழர் கட்சி பார்க்குது. அதை மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குற்றம் சாட்டுகிறோம், கண்டிக்கிறோம். ஆனால் எங்களை வந்து நீங்க பாஜகவோடு நேர்கோட்டில் இருக்கிறோங்கிற திசை திருப்பும் அரசியலை வந்து புரியாதவர்கள் அல்ல நாம அப்படிங்கிறத நம்ம இங்க சொல்ல வேண்டியதா இருக்கு.
ஆனால் மேம் இந்த ம் ஓகே
ஏன்னா நான் சொல்லிக்கிறேன், ஏன் அப்படின்னா பாஜக ஐயா பெரியார் அவர்களை எதிர்க்குது, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை எடுத்துக்கொண்டவர்கள் கோட்பாட்டை வந்து உள்வாங்கியவர்கள் எதிர்க்கிறாங்க ஐயா பெரியார் அவர்கள் அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் இருக்கு. என்ன காரணம்? ஐயா பார் பெரியார் அவர்கள் பார்ப்பனர்களும் இந்துத்துவத்தையும் எதிர்த்தார், சாடினார், பேசினாரு, நிறைய பேசியிருக்கார். அப்போ அந்த வரிசையில அந்த பார்வையில பாஜக இன்னைக்கு பெரியார் அவர்களை எதிர்க்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அதன் அடிப்படையில் நம்ம இருக்கல. நாம் தமிழர் கட்சி சனாதனத்தை ஒரு நாளும் ஏற்றது கிடையாது. நாம் தமிழர் கட்சி ஐயா பெரியார் அவர்களை விமர்சிப்பதற்கான காரணம், விமர்சிப்பதுன்னு கூட சொல்ல முடியாது, அவர் சொன்னதை இன்னைக்கு எடுத்து சொல்ல வேண்டிய காரணம், தமிழுக்கு அவர் பெருசா எதுவும் செய்யல, அதை தாண்டி தமிழை பத்தி ரொம்ப கொச்சையாக அவ ஒரு என்ன சொல்ற ரொம்ப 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 ஒரு ராங் ப்ராபகண்டாவை வந்து தொடர்ச்சியாக செய்திருக்கிறார். அது தமிழ் காட்டுமிராண்டி மொழி, தமிழ் சனியன், தமிழ் தாய்க்கு என்ன பேர், ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா, தமிழ் தாயின் பாலை கறந்து கொண்டு வா, அந்த தமிழ் தாயின் பாலில் ரசாயனம் கலந்திருக்கான்னு நான் பரிசோதனை பண்ணி சொல்றேன் அப்படின்னு சொன்ன எல்லா கொச்சைப்படுத்தப்பட்டதும் தமிழுக்கு வந்து ஐயா பண்ணியிருக்கிறார். நான் வந்து ஹிந்தி எதிர்ப்புல வந்து ஆஹ் தமிழ் ஹிந்தி திணிச்சிடக்கூடாது திணிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகலாம் போராடல. ஆங்கிலம் வரணுங்கிறதுக்காக தான் நான் வந்து தமிழையே எதிர்த்து, அதாவது ஹிந்தியையே எதிர்த்து நான் போராடினேன் அப்படின்னு சொன்னவர் தான் ஐயா பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட ஒருவர் சொன்னதை இன்னைக்கு அம்பலப்படுத்துவதன் காரணமாக பெரியார் அவர்களை கேடயமாக பயன்படுத்தியிருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் அச்சப்படுவார்கள். அவர்கள் வந்து ஆஹ் என்ன சொல்றது, அவங்களோட இருப்பு எங்க போயிருமோ, காலியாயிருமோங்கிற ஒரு நடுக்கம் ஏற்படுவது இயல்பு. அதைத்தான் இன்னைக்கு திமுக செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு திசை திருப்பும் ஒரு அரசியலாக கையில் எடுத்துப்பது என்ன அப்படின்னா, பாருங்க பாஜகவும் தி நாம் தமிழர் கட்சியும் ஒண்ணு அப்படிங்கிற எங்க மேல ஒரு சாயத்தை, காவி சாயத்தை பூச நினைக்கிறது. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், தார்மீகமாக சொல்கிறேன், இன்னைக்கு பாஜகவை எங் நாங்க எதிர்த்த அளவுக்கு திமுக எதிர்த்திருக்காது. அதை பேசுவதற்கு யாருக்கும் இன்னைக்கு துணிவும் இருக்காது அப்படின்றதுதான் நான் சொல்றேன்.
naam tamizhar வந்து ஒரு புறம் பெரியாரை வந்து பெரியாரின் கொள்கைகளை ஏற்காவிட்டாலும் மறுபுறம் வந்து அம்பேத்கரின் கொள்கையை வந்து பெரிதாக ஏற்கிறீங்க. இந்த வகையில் வந்து திமுக வந்து naam tamizhar எதிர வாய்த்திருக்காத சமயத்தில் திருமாவளவன் வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறார். என்னன்னா, பெரியாரை வந்து எதிர்க்கிறீங்க, ஆனால் வந்து அம்பேத்கரோட சிந்தனைகளை மட்டும் உங்கள் பக்கம் வாங்கி அம்பேத்கரோட வாக்குகளை வந்து வாங்க முயற்சிக்கிறீங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து நாம் நாம் தமிழர் மேலே வைக்கிறாங்க. அது இல்லாமல் சங்பரிவாரம் தான் naam tamizhar இயக்குதுன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
இல்ல, ஐயா சொல்லும் போது அவர்களுடைய வார்த்தையும் கரெக்டா கவனிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, வா தலைவர்களுடைய படங்களை வைத்து வாக்கு வாங்குவதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி அல்ல நாம் தமிழர் கட்சி.
இல்லை, அவரே சொல்லியிருக்காரு, அம்பேத்கர் அனை அனைவருக்குமான தலைவர் தான் சொல்றாரு.
ஆனா இப்ப நேத்துக்கு சொன்னது சொன்னதன் கூற்றுப்படி அவருடைய ஆஹ் நாங்க இழுக்கிறதுக்கும் நவத்துறதுக்குமா இங்க அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்கோம்.
தன் பக்கம் இழுக்கு.
ஒவ்வொரு தலைமகன்கள், தலைவர்கள் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன கூற்றுகளை மக்களுக்கு சொல்லி அவர்களுக்கு விழிப்புணர்வு செய்து அவர்களை அரசியல் படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நோக்கத்துல நாம் தமிழர் கட்சி சொல்லுது, எங்களுக்கு தேர்தலே நாலாபட்சம் உண்டு. அப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சியை பார்த்து இந்த தலைவரை வச்சு அவங்க இழுக்கிறாங்க, சத்தியமாக இல்லை. அது எல்லாருமே சந்தர்ப்பவாத அரசியல் செய்பவர்களுக்கான ஒரு வேலையாக இருக்குமே தவிர்த்து அது நாம் தமிழர் கட்சியினோட வேலை கிடையவே கிடையாது. இன்னைக்கு பெரியாரையும் பேசுவோம், அம்பேத்கரையும் பேசுவோம், கக்கனையும் பேசுவோம், காமராஜரையும் பேசுவோம். அவர்கள் சொன்ன நல்ல விஷயங்களை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டோட நாம் தமிழர் கட்சி இருக்குதே தவிர்த்து, நீங்கள் வந்து தொடர்ச்சியாக எங்களை வாக்கு அரசியலை நோக்கி தான் பயணிப்ப பயணிக்கிறோம் உங்களை மாதிரி உங்க எல்லாரும் மாதிரியே அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அது தவறு. மக்களுக்கு எங்களை பிடிச்சிருந்தது, நாங்க சொல்லக்கூடிய கோட்பாடுகள் கொள்கைகளை ஏற்கிறாங்க அப்படின்னா வாக்கு போடட்டும், அவ்வளவுதான். அவர்களுக்கு விமர்சனம் இருக்கு அப்படின்னா அவர்கள் ஒரு நாள் கட்டாயம் தெளிந்து கொள்வார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாம் தமிழர் கட்சி பயணிக்கிறது பயணிக்கிறதை தவிர்த்து நீங்களை வந்து எங்களை வந்து ஒரு வட்டத்துக்குள்ள திணிச்சணும்னு நினைச்சா அது வந்து ஆகாது அப்படின்னு நான் சொல்லணும்.
இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது உங்க நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் சொன்ன ஒரு விதயம் வந்து பூதாகரமா வெடிச்சிருக்கு. சீமான் அவர்கள் வந்து பெரியார் குறித்து கூறியது வந்து அவர் சொந்த கருத்து தான், நாம் தமிழரோட ஒட்டுமொத்த கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமா சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து அவர் சொன்ன விஷயம் வந்து பெரியார் எதிர்ப்பு வந்து தமிழ் தேசியத்திற்கு நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அறிவுரையாக தான் சீமான் அவர்கள் வச்சிருக்காரு. பட் ஊடகங்கள் அதை எப்படி இப்போ இருக்குதுன்னா, சொந்த கட்சியிலே வந்து சீமான் எதிர்க்க ஒரு பிரளயம் வந்து உண்டாகி இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பரவிட்டு வருது. ஜெகதீச பாண்டியனும் விளக்கம் அளிச்சிருக்காரு.
இல்லை, எனக்கு இங்க மேல ரொம்ப நகைச்சுவையும் வியப்புமாக இருக்கு.
ஏன்னா கேள்வி கேட்கிற இடமே அப்படிதான் இருந்தது.
அத ஏன் ஆமா, ஏன்னா இங்க பாருங்க, தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஒரு கருத்து எடுத்து வைக்கிறார், அதை பின்தொடரக்கூடிய ஒரு கட்சி. அவர் வந்து மக்களை அரசியல் படுத்திக்கிட்டு இருக்கும் போது கட்டாயம் நாம் தமிழர் கட்சியின் ஆஹ் பின்தொடர்பாளர்களை, உறவுகளை, தொண்டர்களை கட்டாயம் வந்து அவர் வந்து அரசியல்படுத்துவார். அப்படியான ஒரு பார்வையும் பாதையும் தான் இங்க போய்கிட்டு இருக்கே தவிர்த்து அவர் சொல்லுவதை தான் நம்ம வந்து இங்க வந்து வார்த்தையை எடுத்துக்கணும். அவர் சொல்வது கட்சியினுடைய ஆஹ் என்ன சொல்றது பார்வை இல்லை அப்படின்னு சொல்லுவது ரொம்ப அபத்தமாக இருக்குது. திட்டமிட்டு யாரு ஃபீட் பண்ணாலும் ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு நாள் நாங்க இப்படிதான் பண்ணலான்ட்டு இருக்கோம், நாங்க வெளியில போறோம்னு சொன்னா உடனே எல்லா மைக்கும் கொண்டு வந்து வெளில நீட்டுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கே ஒரு நல்ல பதிலடியை கொடுத்து திருப்பிங்க வந்துடணும் அப்படிங்கிறது தான் நம்ம பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அவர்களுக்கு யாரு டாம் டிக் அண்ட் ஹாரி யாரா இருந்தாலும் மைக் எடுத்துட்டு போயிருவாங்க. அதை நம்ம ஏற்க கடந்த காலத்துல கட்சியின் எத்தனையோ ஆஹ் முன்னாள் உறுப்பினர் அதற்கப்புறம் திருப்பி வெளில போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி சேர்ந்தவர், அவர் திருப்பி கட்சியில இருந்து வெளில போனாரு அப்படிங்கறதெல்லாம் வந்து நீங்க வந்து மைக்க பிடிச்சு அவர்கிட்ட கேட்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு தான் ஆஹ் த தராதரம் வந்து இருக்கு அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒரு நடுநிலை ஊடகமே கிடையாது, அது முழுக்க முழுக்க திமுகவின் சார்பு ஊடகம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு எதெல்லாம் சாதகமா இருக்கோ அது எல்லாத்தையும் போட்டுக்கிருவாங்க. அவங்களுடைய நோக்கம் இப்ப நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவது. அப்ப நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில இருந்து யாராவது ஒரு லேமன் போனா கூட, கடைநிலை உறுப்பினர் போனா கூட அவங்க வந்து பாருங்க போயிட்டாங்க அதிருப்தி அப்படின்னு. கட்சினா ஆயிரம் முரண்கள் இருக்கும். திமுகவிலையோ அதிமுகவிலையோ ஆஹ் தேமுதிகவிலையோ இல்லை வேற எந்த தேசிய கட்சியிலோ மாநில கட்சிகள்லயோ முரண்கள் இல்லாத ஒரு கட்சி இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
இல்ல.
அப்போ அந்த முரண்கள் பேசி சரி செய்ய வேண்டிய ஒரு விஷயமா இருக்கே தவிர்த்து அதை ஊடகங்கள் வாயிலாக தெரிவிக்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய முதிர்ச்சியும் குறைவு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. அதற்கு வாய்ப்பு இல்லாமலெல்லாம் போயிடாது. கட்டாயம் வந்து வெவ்வேறு தொடர்பு ஆஹ் இது இருக்கும், கனெக்ஷன்ஸ் இருக்கும், அதைத்தான் நம்ம பார்த்துருக்குமே தவிர்த்து அவசியமற்று வந்து ஊடகத்துல பேசுவது எனக்கு சரியா படலை.
இதை தொடர்ந்து வந்து பெரியார் சிந்தனைகளும் அம்பேத்கர் சிந்தனைகளும் ஒன்றுதான் சொல்லிட்டு நீங்க நிரூபிச்சீங்கன்னா நான் வேணா மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது எப்படி மேம் பார்க்க
இல்ல ஐயா பெரியார் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் நிறைய முரண்பட்ட கருத்துக்களை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாற்றி மாற்றி பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சரி, கால ஓட்டத்துல ஒவ்வொருவரும் வந்து முதிர்ச்சி பெற்று ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்களை சொல்லுவாங்க, சரி. ஆனால் முதல்ல ஹிந்தி திணிப்பை ஆஹ் எதிர்த்து எதிர்த்து போராடியவர் பிற்காலங்கள்ல அதை வந்து ஆஹ் அந்த பசங்களை எல்லாத்தையும் வந்து கைது பண்ணணும், அதுல போராடினவங்க எல்லாரையும் சுட்டு கொல்லணும் அப்படின்னு சொன்னவர் ஐயா ஐயா பெரியார் அவர்கள்.
எதிர்த்து பின்ன
இது வந்து ஃபார்வர்டா போகல, இது பேக்வேர்டா போயிருக்கக்கூடிய மாற்றம். இதை நம்ம வந்து பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்கு. ஆனால் ஐயா அம்பேத்கர் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சட்டமா சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் வந்து இந்த உலக பொதுமை என்ன சொல்றது ஒரு ஒரு பொது நலத்துக்காக பேசியிருக்கிறான்னு சொல்லலாம். இந்த உலகத்துல யாரு எவன் எங்க ஒடுக்கப்பட்டிருந்தாலும் அவனுக்கான ஒரு குரலாய் நான் இருப்பேன் அப்படிங்கிறத அவர் பறைசாற்றிருக்கிறார். அதற்கேற்ற மாதிரி அவர் சட்டங்களையும் வகுத்திருக்கிறார். அதே மாதிரி தான் அவர் வந்து அவருடைய வாழ்க்கையும் நமக்கு வந்து சொல்லுது.
நமக்கு வந்து ஆஹ் புரிய வைக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்க வந்து ஐயா பெரியார் அவர்களோட ஒப்பிடுவதே மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் அப்படிங்கிறது தான் seeman அவர்கள் சொன்ன சொல்றாங்க. பெரிய ஐயா பெரியார் அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆஹ் ஜின்னாவுக்கும் ஆஹ் ஐயா பெரியாருக்கும் ஏற்பட்ட முரண்ல ஐயா ஜின்னா அவர்கள் வந்து ஆஹ் தனிநாடு கேட்டு போராடுறாரு. ஐயா பெரியார் அவர்கள் திராவிட நாட்டு கேளுங்க அதோட என்னுடைய சேர்த்து அப்படின்னு சொல்லும் போது உங்களுடைய ஆஹ் கோரிக்கை வந்து பேஸ்லெஸ்ஸா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே அதுல ஏற்பட்ட முரண்னால அதற்கு பிறகு முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு அந்நியர்கள், இந்த நாட்டுக்கு விரோதிகள், இந்த நாட்டுக்கு உற்றவர்கள் இல்லை, அவங்க வேற நாட்டுக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமாக விமர்சித்திருக்கிறார். அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது ஐயாவுடைய பார்வை என்பது இப்படி இருந்திருக்கா அப்படின்னு நம்ம எல்லாரையும் வந்து வியக்க வைக்குது. இது எல்லாமே வந்து அவர் எழுதியிருக்கக்கூடிய பல விடுதலை கட்டுரைகளை நம்மளால பார்க்க முடியுது. இங்க பாருங்க, ஒரு இடத்துல இந்நாட்டு மைனாரிட்டி சமுதாயங்களான பார்ப்பனர், முஸ்லிம் ஆகியவர்களுக்கு அந்நிய ஆட்சியாலும் காங்கிரஸாலும் மற்றும் இவர்களுக்கு நீதி அல்லது தனிச்சலுகைகளை இன்றுள்ள ஆட்சியும் காட்டி வந்த காரணத்தினாலும் மேலும் இவர்களது செல்வாக்கு காரணமாய் புத்திசாலித்தனமான திறமையான தகுதியுள்ள சமுதாயம் என்று கருதி ஆதிக்கத்திற்கும் இடம் கொடுத்திரு கொடுத்ததினாலும் நாடு வளர்ச்சி அடையாமலும் மெஜாரிட்டி, அந்த மெஜாரிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா நாட்டின் இயற்கையான பெருவாரி மக்கள் மனிதத்தன்மை பெரும் பெறாமலும் போய்விட்டார்கள் அப்படிங்கிறத விடுதலையில ஐயா வந்து அறுபத்தி ரெண்டுல பதிவு செஞ்சிருக்கிறாரு. இது வந்து மைனாரிட்டிகளை வந்து எப்படி பேசியிருக்காருன்னு உங்களுக்கே தெரியுது, உங்களுக்கு உங்களுக்கு இது புரியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
புரியுது.
இதே போன்று இஸ்லாமியர்கள் அவர் என்னென்னலாம் பேசியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தா எனக்கு வந்து சில இடங்கள்ல வந்து வியப்பா இருந்துச்சு. ஐயா அவர்கள் சரி, அவர் கடவுள் மறுப்பை ஏற்றவர் தான், கடவுள் மறுப்பை ஏற்றவர் தான். ஆனால் அதற்காக என்னெல்லாம் சொல்லியிருக்கிறார் பாருங்க. பார்ப்பனர்கள், நம்ம கீழ்த்தர மக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், இவங்க நாலு பேரும் நமக்கு சமுதாயத்தின் எதிரிகளாக கட்டமைக்கிறாரு ஐயா ஐயா பெரியார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல விடுதலை வந்த பத்திரிகையில சொல்றாங்க, பாகிஸ்தானிலும் இலங்கையிலும் பர்மாவிலும் இந்தியர்களை மூட்டை கட்டி கொண்டு வெளியே போக சொல்லுகிறார்கள், பர்மாவில் சொத்தை பிடுங்கி கொண்டு வெளியே போங்கள் என்கிறான். இப்படி இருக்கும்போது இங்கே இருக்கும் இங்கே என்ன வேலை? ஆப்கானிஸ்தானிற்கோ பாகிஸ்தானுக்கோ போகட்டும், உனக்கு இங்கே என்ன வேலை? இந்த நாடு உனக்கு எப்படி சொந்தம்? தமிழ்நாடு சரித்திரத்தில் நீ யார்? நீ தமிழனா அப்படின்னு கேக்குறாங்க.
இல்லை, இந்த விஷயங்கள்லாம் நான்
இல்ல இவங்க தமிழனா அப்படின்னு கேக்குறாங்க ஐயா பெரியார் அவர்கள் அப்படின்னா, அப்ப இங்க இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்கள் எதனால மதம் மாறினாங்க, எதனால மதம் மாறினாங்கன்ற வரலாறு எல்லாம் நமக்கு தெரியும்ல. இங்க இருந்து அடக்குமுறை ஒடுக்குமுறை காரணங்களால தானே. அப்போ இங்க இருந்தவர்கள் எல்லாரையும் தமிழ் மக்களை நீங்க தமிழரே இல்ல அப்படிங்கிறதுக்கு நோக்கம் என்னவா இருக்கும்? இந்த மாதிரி இஸ்லாமியர்களை பல இடங்களில் கொச்சையா பேசியிருக்காரு. அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா நீங்க வந்து சொல்லலாம், அது என்ன கான்டெக்ட்ல பேசினாரு, எதுக்காக பேசினாரு, அப்படி பலரும் கேட்டுட்டு வரலாம். ஆனால் பேசியிருக்கிறாருல்ல, அப்ப என்ன நோக்கத்தோட பேசுறாரு? எல்லாரையுமே அப்படி பேசியிருக்காரு. காலி பயலுங்க, கண்ணீர் துளி பசங்க அப்படின்னு எல்லாரையுமே வந்து ஒரு மாதிரி ராவா ஐயா பெரியார் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. ஆனால் எந்த இடத்துலயும் அவரோட நிலைப்பாட்டை வந்து அவர் மாத்திக்கிட்டதோ இதுல இருந்து பின்வாங்கியதோ இல்லை. இவர் இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்காரு அப்படின்னா அதைத்தான் நம்ம எல்லாரும் வந்து படிக்கிறோம். இன்னைக்கும் விடுதலை பத்திரிகைகள்ல அங்கங்கள்ல நமக்கு கிடைக்கப்படுது. அதனால் அவரை வந்து நீங்க ஹோலிஃபை பண்றது, யூலஜைஸ் பண்றது அப்படிங்கிறது ஐயா பெரியார் அவர் சொன்னதுக்கே புறம்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன்.
seeman அவர்கள் பெரியார் குறித்து பேசிய விவரங்களுக்கு வந்து பல்வேறு தகவல்களுக்கு நீங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Arasial Garudan இணைந்திருங்கள். அரசியல் கருதனுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.